Cuddalore மாவட்டம் சிதம்பரம் நடராஜர் கோவிலில் ஆருத்ரா தரிசனத்தையொட்டி தேரோட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. இதுகுறித்து கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பாலகிருஷ்ணன் வழங்க கேட்கலாம். வணக்கம் பாலகிருஷ்ணன், தற்போது கடலூர் மாவட்டம் சிதம்பரம் நடராஜர் கோவிலில் ஆருத்ரா தரிசனத்தையொட்டி தேரோட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. அங்கே அது குறித்தான விவரங்களை பதிவிடுங்க.
கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தில் உள்ள உலக பிரசித்தி பெற்ற அருள்மிகு நடராஜர் கோவில் மார்கழி மாத ஆருத்ரா தரிசன தேரோட்ட விழா வெகு விமர்சையாக இன்று தொடங்கியுள்ளது. ஜோடிக்கப்பட்ட ஐந்து தேர்களில் ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ முருகர், ஸ்ரீ நடராஜ பெருமான், ஸ்ரீ சிவகாம சுந்தரி தாயார், ஸ்ரீ சண்டிகேஸ்வரர் ஆகிய ஐந்து சுவாமிகள் நான்கு மாட வீதிகளான தெற்கு ரத வீதி, மேற்கு ரத வீதி, வடக்கு ரத வீதி, கிழக்கு ரத வீதிகளில் பக்தர்களுக்கு காட்சி அளித்து வருகின்றனர். மூலவரும் உற்சவருமான நடராஜரே இதேபோல் சிவகாம சுந்தரி தாயார் கருவறையை விட்டு வெளியே வந்து பக்தர்களுக்கு காட்சி அளிப்பது சிதம்பரத்தில் மட்டுமே நடைபெறக்கூடிய முக்கிய விழாவாக பார்க்கப்படுகிறது. நடராஜர் நட்சத்திரமான திருவாதிரை நட்சத்திரத்தில் இந்த மார்கழி மாத ஆருத்ரா தரிசன விழா நடைபெறுவது சிறப்பு வாய்ந்தது. இந்த தேரோட்ட விழாவில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை புரிந்து தேர்களை வடம் பிடித்து இழுத்து வரும் காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. பாதுகாப்பு பணிக்காக கடலூர் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ஜெயக்குமார் தலைமையில் ஊர்காவல் படையினர் உட்பட ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் வந்து இந்த பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த தேரோட்டத்தை காண தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் புதுச்சேரி, ஆந்திரா, கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட பல்வேறு வெளி மாநிலங்களிலிருந்தும் சிதம்பரத்தில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் குவிந்துள்ளனர். தேர் திருவிழா மற்றும் தரிசன விழாவை முன்னிட்டு இன்றும் நாளையும் கடலூர், சென்னை, புதுச்சேரி, விருதாச்சலம், விழுப்புரம், பெரம்பலூர் மற்றும் மாவட்டத்தின் பல்வேறு பகுதியிலிருந்து சிதம்பரத்துக்கு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகிறது. இந்நிகழ்ச்சியில் பங்கேற்றுள்ள பக்தர்கள் ஆடிப்பாடியும் செண்டை மேளம் இசைத்தும் தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி வருகின்றனர். சரளா.
விரிவான விவரங்களுக்கு நன்றி பாலகிருஷ்ணன்.